வணக்கம் நண்பர்களே, அனைவரும் நலமாக இருப்பீர்கள். இந்த வீடியோவை எனது வீடியோவை முதல் முதலில் பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் ஜாதக பலனை அறிய திரையில் தெரிகின்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைக்கு குரு தரும் யோகங்கள் பற்றி பார்ப்போம். நவக்கிரகங்களில் குருவுக்கென ஒரு தனி இடம் இருப்பதால் அவர் மூலமாக பெறப்படும் யோகங்களுக்கும் ஜோதிட சாஸ்திரத்தில் முக்கிய இடம் இருக்கிறது. அவற்றில் சிலவற்றை இப்போது பார்க்கலாம். ஹம்ச யோகம். ஹம்ச யோகம் என்பது ஒரு மனிதனை அவர் இருக்கும் துறையில் முதன்மை வாய்ந்தவராக உயர்த்தும், அதாவது மனிதர்களில் உன்னதமானவராக மாற்றும் பஞ்சமகா புருஷ யோகம் எனும் சொல்லப்படும் ஐந்து விதமான யோகங்களில் குருவால் தரப்படுவது ஹம்ச யோகமாகும். நமது மூல நூல்களில் சிறப்பான அமைப்பாக சொல்லப்படும் இந்த பஞ்சமகா புருஷ யோகங்களுக்கு ஏன் இந்த விளக்கம் என்றால், ஒரு சிலர் இந்த யோகங்களில் ஏதேனும் ஒன்று இருந்தால் அவன் அரசனுக்கு சமமான யோகம் பெறுவான், இது மிகப்பெரிய ராஜயோகத்தை தரும் என்று மிகைப்படுத்தி எழுதுகின்றனர். உண்மையில் இந்த தெய்வீக சாஸ்திரத்தை பரம்பொருளின் துணையுடன் நமக்கு அருளிய தெய்வாம்சம் பொருந்திய நமது ஞானிகள் எந்த ஒரு இடத்திலும் தேவையற்ற வார்த்தைகளையோ குழப்பமான அர்த்தம் தரும் சொற்களையோ ஒருபோதும் உபயோக உபயோகப்படுத்தவே இல்லை. ஞானிகள் சொல்லும் ஒரு விஷயத்தை நம்மால் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் நமது ஜோதிட ஞானம் இன்னும் தெளிவிற்கு வரவில்லை என்றுதான் பொருள். அர்த்தத்தை அனர்த்தமாக்கி கொண்டால் அது அனுபவ குறைவாலும் புரிந்து கொள்வதில் நமக்குள்ள சிக்கலாலும் தானே தவிர அது இந்த தெய்வீக சாஸ்திரத்தின் குறை அல்ல. அதன்படி இவைகள் பஞ்சமகா புருஷ யோகங்கள் மட்டும்தான் சொல்லப்படுகின்றன. பஞ்சமகா புருஷ ராஜயோகங்கள் என்று சொல்லப்படவில்லை.
ஒரு கிரகம் முறையான நீசபங்கத்தை அடைவதை கூட நீசபங்க ராஜயோகம் என்று தெளிவாக குறிப்பிட்ட நமது ஞானிகள் ஒளிக்கிரகங்கள் என்று சொல்லப்படும் சூரிய சந்திரர்கள் தவிர்த்து உஜாதி ஐவர்கள் என்று நமது கிரந்தங்கள் குறிப்பிடும் பஞ்சபூத கிரகங்களான குரு, சுக்கிரன், புதன், செவ்வாய், சனி ஆகியவை லக்கண கேந்திரங்களில் ஆட்சி உச்சம் பெறுவதை வெறும் மகா புருஷ யோகம் என்றுதான் சொல்லியிருக்கிறார்களே தவிர ராஜயோகம் என்று சொல்லவில்லை. ஒருவனை அரசனுக்கு நிகரானவனாகவோ அல்லது அரசனாகவோ உயர்த்துவது ஒளிக்கிரகங்களான சூரிய சந்திரர்களும் இவை தவிர்த்த வேறு சில விசேஷமான அமைப்புகளான சில கிரகங்களிலும் தான். உதாரணமாக ராகு தரும் பர்வதராஜ யோகம் போன்ற அமைப்புகளை சொல்லலாம். அரசன் எனப்படுபவன் சகல அதிகாரங்களும் உடையவன். அவனால் நினைத்ததை நினைத்த நேரத்தில் சாதிக்க முடியும். அதே நேரத்தில் ஒரு கோடீஸ்வரன் என்பவன் பணக்காரன் மட்டுமே, அவன் அரசன் இல்லை. அவனுக்கு அரசனுக்கு அடங்கியவன் அவன். யோகங்களுக்குள் இருக்கும் இது போன்ற நுண்ணிய வித்தியாசங்களை புரிந்து கொள்வது வளர பலனறியும் ஞானத்தை அதிகப்படுத்தி பலனை துல்லியமாக்கும். அதன்படி பஞ்சமகா புருஷ யோகங்கள் தத்தம் துறைகளில் ஒருவனை மேம்படுத்தும், அவனை மகா புருஷனாக்கும். குரு வலுத்தால் அவன் குருவின் துறைகளில் பெரியவர். சனி வலுத்து இந்த யோகம் ஏற்பட்டால் அவர் கீழ்நிலை பணியாளர்களின் தலைவன், அவ்வளவே, ராஜாவெல்லாம் கிடையாது. அதன்படி சர மற்றும் உபயலக்கணங்கள் எனப்படும் மேசம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம், தனுசு, மகரம், மீனம் ஆகிய எட்டு லக்கணங்களுக்கு கேந்திரங்களில் குரு ஆட்சி மற்றும் உச்சம் பெறுவதால் இந்த ஹம்ச யோகம் உண்டாகும். இந்த யோகத்தின் இன்னொரு விளைவாக குரு லக்கணங்களில் வலுப்பெற்றால் அந்த ஜாதகர் நல்லவராகவும் பிறை நம்பி கெடும் ஏமாளியாகவும் இருப்பார். பொதுவாக வலுப்பெற்று லக்கணத்தோடு சம்பந்தப்படும் குரு நல்ல சிந்தனை, ஒழுக்கம், அன்பு, கருணை, அளவுக்கு மீறிய மன்னிக்கும் தன்மை ஆகிய குணங்களை தருவார் என்பதால் இவர்கள் மிகவும் நல்லவர்களாக இருப்பார்கள். ஒரு நிலையில் தன்னைப் போலவே அடுத்தவர்களும் நல்லவர்கள் நல்லவர்கள் என்று நம்பி இவர்கள் ஏமாறுவார்கள் என்பதால் இவர்கள் நல்லவர்களாக இருப்பார்களே தவிர வல்லவர்களாக இருப்பதில்லை என்பதை ஒரு குறை. மற்றபடி குரு வலுப்பெற்றுவதால் நல்ல குழந்தைகளையும் தனலாபம் எனப்படும் பணவரவையும் கம்ச யோகத்தின் மூலம் தருவார். உபய லக்கணங்களுக்கு குரு கேந்திராதிபத்திய தோஷம் பெறும்போது கடுமையான கெடுபலன்களை செய்வார். பொதுவாக ஒரு சுபக்கிரகம் திரிகோணத்தில் இருப்பதே நல்லது எனும் நிலையில் குரு சில நிலைகளில் கேந்திரங்களில் வலுப்பெறுவது எதிர்மறை பலன்களை தரும். அதேபோல கன்னிக்கும் மிதுனத்திற்கும் அவர் கேந்திராதிபதியாகவும் பாதகாதிபதியாகவும் வரும் நிலையில் ஏழாம் இடமான பாதகஸ்தானத்தில் தனித்து வலுப்பெற்றால் தன் தசையில் பாதகங்களை செய்வார். கஜகேசரி யோகம். குருவின் இன்னொரு சிறந்த யோகமாக சொல்லப்படுவது கஜகேசரி யோகம். குருவும் சந்திரனும் ஒருவருக்கொருவர் கேந்திரங்களில் இருப்பதால் இந்த யோகம் உண்டாகிறது. இந்த யோகம் இருப்பவர் எதிரிகளை ஜெயிப்பார் என நமது மூல நூல்கள் குறிப்பிடுகின்றன. அதன்படி கஜகேசரி யோகமுள்ளவர்கள் எதிரிகளை ஜெயிப்பார்கள் என்றால் அவர்களுக்கு எதிரிகள் இருப்பார்கள் என்பதே இதில் ஒளிந்திருக்கும் சூட்சம உள்ளடக்கம். அதிலும் கஜம் என்றால் யானை, கேசரி என்றால் சிங்கம் எனும்போது இந்த யோகம் இருப்பவருடைய எதிரிகளும் இவருக்கு சமமாக வலுவானவர்களாகத்தான் இருப்பார்கள் என்பதும், சொல்லப்போனால் இவரை விடவும் எதிரிகள் வலுவானவர்களாக இருப்பார்கள் என்பதும், அடுத்து இவர்களே தங்களுடைய செயல்களால் எதிரிகளை உருவாக்கி கொண்டு பிறகு அவர்களை ஜெயிப்பார்கள் என்பதும் இதில் மறைந்திருக்கும் சூட்சுமம். எனவே கஜகேசரி யோகம் என்பது ஒரு பூரண நன்மை தரும் அமைப்பு என்று நன்மை தரும் அமைப்பு என்று சொல்லிவிட முடியாது. ஏனெனில் எதிரிகள் இல்லாத வாழ்க்கையே ஒரு மனிதனுக்கு நிம்மதியான வாழ்க்கை எனும்போது எதிரி இருப்பானேன், அதன் பிறகு அவனை ஜெயிப்பானேன், இது போன்ற விசித்திரமான நிலைகளை இந்த அமைப்பால் குரு அருளுவார். முக்கிய ஒரு கருத்தாக இந்த யோகம், அதாவது ஒரு கிரகச் சேர்க்கை என்பது சில நேரங்களில் ஒரு முக்கியமான கேள்விக்கு பதில் சொல்ல உதவும் துணை அமைப்பாக உதவி செய்யும். உதாரணமாக ஒருவருக்கு ஆறாம் பாவாதிபதி எனப்படும் கடன், நோய், எதிரி அமைப்பிற்குரிய தசை நடக்கும்போது தசாநாதன் கடன், நோய், எதிரி தொல்லைகளில் எதை பிரதானமாக தருவார் என்ற கேள்விக்கு துல்லியமான பலன் அறிய கஜகேசரி யோகம் என்ற போன்ற அமைப்புகள் துணை புரியும். இதுபோன்ற நேரங்களில் அந்த ஜாதகத்தில் கடன் நோய்க்கு உரியவரான சனி வலுவாக இருந்தால் ஆறாம் அதிபதி தசையில் கடன் தொல்லை மற்றும் ஆரோக்கிய உறவையும், சனியை விட கஜரு கேசரி யோகம் வலுவாக இருந்தால் அந்த தசையில் எதிரிகளின் தொந்தரவும் இருக்கும்.
அடுத்து சகட யோகம். சகட யோகம் என்பது சந்திரனுக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் குரு இருப்பதால் உண்டாகும் யோகம் என்ற ஒரு கருத்து உள்ளது. உண்மையில் குருவுக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் சந்திரன் இருப்பதே சகட யோகம் என்று நமது மூல நூல்கள் குறிப்பிடுகின்றன. அதாவது சந்திரனுக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் குரு இருப்பதால் உண்டாகும் யோகம் என்ற கருத்து உள்ளது. உண்மையில் குருவிற்கு ஆறு எட்டு பன்னெண்டில் சந்திரன் இருப்பதே சகடயோகம் என்ற நமது மூல நூல்கள் குறிப்பிடுகின்றன. சகடம் என்றால் சக்கரம் என்ற பொருளில் இந்த யோகம் இருப்பவர் வாழ்க்கையில் உயர்வும் தாழ்வும் மாறி மாறி வரும் என்று இதற்கு பொருள் சொல்லப்படுகிறது. இந்த யோகம் இருக்கும் பலர் நிரந்தரமான உயர்வான நிலையிலோ அல்லது எப்போதும் கஷ்டப்பட்டு போபவர்களாகவோ இருப்பவர்களை பார்க்கலாம். மேலும் உயர்வு தாழ்வு என்பது ஒரு மனிதனின் தசாபுத்தி அமைப்பை பொறுத்தது. இதுபோல கிரக யோக அமைப்பை சார்ந்தது அல்ல. இந்த அமைப்பு இருப்பது இருந்தால் உயர்வும் தாழ்வும் மாறி மாறி வரும் என்பது இப்போது ஒத்துவரவில்லை. அந்த காலத்தில் இந்த யோகம் இருந்தவர்களின் நிலைமை இவ்வாறு இருந்திருக்கலாம். அல்லது ஜோதிடத்தில் தன்னுடைய பங்கும் இருக்க வேண்டும் என்று இடையில் சிலர் காட்டிய கைவண்ணமாக கூட இருக்கலாம். இன்னும் ஒரு கருத்தாக வலியுறுத்தி சொல்வதை, எந்த ஒரு யோகமாக இருந்தாலும் சம்பந்தப்பட்ட கிரகத்தின் நட்பு லக்கணங்களுக்கு மட்டுமே முழுமையான பலன்களை தரும் என்பதால் குருவின் யோகங்கள் அவரது நண்பர்களான சூரிய சந்திர செவ்வாய் ஆகியோரின் லக்கணங்களுக்கே முழு பலன் அளிக்கும். சகட யோகம் என்பது நல்ல பலன்களை தராத ஒரு அமைப்பு என்பதால் சூரிய சந்திர செவ்வாயின் லக்கணங்களான கடகம், சிம்மம், மேசம், விருச்சகம் மற்றும் குருவின் லக்கணங்களான தனுசு, மீனம் ஆகியவர்களுக்கு கெடுபலன்களை தரும். அதே நேரத்தில் குருவின் எதிர் லக்கணங்களான சுக்கிரன், புதன், சனியின் ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம், கும்பம் ஆகிய லக்கணங்களுக்கு குருவிற்கு ஆறு எட்டு பனிரெண்டில் சந்திரன் இருக்கும் நிலையில் பாதிப்புகள் இருக்காது. இன்னொரு விதிவிலக்காக குருவின் வீட்டில் சந்திரனோ சந்திரன் வீட்டில் குருவோ இருக்கும் நிலையிலும் குருவோ சந்திரனோ ஆட்சி உச்சம் பெற்று இருக்கும் நிலையிலும் இந்த யோகம் மகிமை பெற்றால் அது ராஜ சகட யோகம் அல்லது கல்யாண சகட யோகம் என்று சொல்லப்பட்டு இரு இருக்கிறது. இதனால் கெடு பலன்கள் இல்லாமல் நல்ல பலன்கள் உண்டு என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இத்துடன் இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவை சந்திப்போம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.